கூப்பிட்டலா?
கோவில்ல சுவாமி புறப்பாடு இருக்கு, போனா வர்றதுக்கு நாழி ஆகும். சந்தி பண்ணிட்டு வர்றேன், சாதம் போடு.
எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன்.
மாட்டு பொண்ணு, நேக்கு கூட அப்பதில இருந்து பசியா இருக்கு. இவன் வரட்டும்னு காத்துட்டு இருந்தேன்.
கோபால்
மாமி
சாப்பிடுறதுக்கு எல்லாம் எடுத்துட்டு வா.
சரி மாமி.
ஏ பானு, உன் தோப்பனார் சாப்பிட வந்துட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடவை பந்தி வச்சுட்டு என்னால காத்துட்டு இருக்க முடியாது. எழுந்து வாடி. நான் படிச்சுட்டு இருக்கேன்ல, சாப்பிட்டுட்டு அப்புறமா படிக்க உன்னை யார் வேண்டாங்கிறா?
ஏண்டா டேய், தரித்திரம் பண்ணிட்டோம். என்ன மேல இன்னும் என் மானே சாப்பிடல, அதுக்குள்ள நோக்கு என்ன அவசரம் கொட்டிக்க வந்துட்டேன்.
இதா வயசு 80 தாண்டினா மட்டும் போதாது, புத்தியிலையும் கூட அது வேணும். இலையில உட்கார்ந்தவனை எழுப்புறியே, நோக்கு கொஞ்சமாவது இங்கிதம் இருக்கா?
No no Seenu, he is taking undue advantage.
I know you don't teach me lesson. Keep quiet. Gopal, என் தோப்பனார் பண்ணது தப்பு தான், மன்னிச்சு.
இல்ல, தப்பு என்னோட தான். நான் 4-5 நாளா சாப்பிடல. மத்தியானம் கூட சாப்பிட உட்கார வச்சேன். கூட புரோகிதம் பண்ண வந்தவெல்லாம் சுதா சோகா கூட சொல்ல தெரியல, நல்லா கொட்டி கூடான்னு சொல்லி கிண்டலா பேசினா. வேண்டான்னு எழுந்துன்னுட்டேன். சாயங்காலத்திலிருந்து நல்ல பசி, யாராவது கூப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி காத்துட்டு இருந்தேன். மாமி இலைய எடுத்துட்டு வான்னு சொன்னதும் நேக்குதான் நினைச்சு பைத்தியகாரத்தனமா வந்து உட்கார்ந்து விட்டேன். நீங்க சாப்பிடுங்க.
பானு, போய் இன்னொரு இலை அறுத்துண்டு வா, சாப்பிடலாம் வா.
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம்.
நான் தான் மன்னிச்சுடுன்னு சொல்லிட்டேன்ல, வா உட்கார்.
நீங்க இங்க உட்காருங்க, நான் அங்க உட்கார்.
இங்கே உட்கார், அப்படியே இருக்கட்டும். வாடி. ஆத்துக்கு யாராவது விருந்தாளி வந்தா முதல்ல அவளை சாப்பிட வச்சு அப்புறமா நாம சாப்பிடணும். இந்த அம்பியை இங்கேயே தங்க சொன்னேன்ல, சாப்பாட்டு வேலைக்கு இவனையும் கூப்பிடணும்னு உன் மர மண்டைக்கு ஏறல.
I am extremely sorry mister Gopal.
இந்த வயசுல கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் வேற. நீ சாப்பிடு கோபால்.
இன்னைக்கு விசேஷ பூஜைங்கிறனால நகையெல்லாம் அம்பாளுக்கு சாத்தியிருக்கு. பூஜை முடிஞ்சதும் 11 மணிக்கு அந்த கணக்கையும் ஒப்படைச்சுடுறேன். இந்தாங்கோ.
ஒரு நிமிஷம். ஆஹா, அற்புதம். இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே. அடேங்கப்பா, வடைன்னா இதெல்லாவா ஒரு பதமான வடை. ஆமா, இதெல்லாம் யார் செஞ்சா?
யாரா? வா சொல்றேன்.
தந்தையில மீன் வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து, குட்டி குத்துராடி டப்பாங்குத்து.
என்ன வாங்கி குழம்பு வச்சு குட்டி என்ன குத்துனா டப்பம் குத்தா? பக்கா லோக்கல் பாஷை மாதிரி தெரியறதே.
கரெக்ட். நேக்கு கொஞ்சம் கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி. வர்ற வழியில சேரி ஒண்ணும் அவ பாடிட்டு இருந்தா டியூன் கேட்சியா இருந்தது, சட்டுன்னு பிக்கப் பண்ணணுட்டேன்.
இருங்க இருங்கோ, இந்த மீச கூட அங்கதான் பிக்கப் பண்ணேளா?
மீச
நேத்தி வரைக்கும் தீட்சையோட இருந்தேள், என்னமோ விரதம் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னமோ மம்மட்டியா மாதிரி மீச வச்சுட்டு வந்திருக்கேன். இது என்ன பிராமண லட்சணமா?
ஏன் பாரதியார் கூட இதை விட பெரிய மீச வச்சுட்டு இருந்தார். அவரும் நம்மால் தானே. நான் கொஞ்சம் பாரதியார் டைப்.
இருங்கோன்னு. இதெல்லாம் என்ன?
சுயம்பாகம், தனி சமையல்.
ஓஹோ, இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல, முழுக்க மரண யோகம். இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க ஆத்துல சாப்பிடுவாங்க.
மன்னிக்கணும், நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல, எங்க வேணாலும் சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம். இதேவா?
ஆமா, இப்ப என்னன்றப்பா?
ஐயோ, என்னது ஐயர் பிள்ளையா நீ? என்னை விட மட்டமான பாஷை பேசுறிய.
ஆமா, இப்ப எங்க ஆத்துல சாப்பிட வரல, இன்னும் என்னென்னமோ வரும்.
என்னென்னலாமோ வருமா?
கோபால், பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட கூப்பிடுதுன்னா லேட் பண்ணலாமோ? சுட சுட சாப்பிடு. மங்களம்.
பாத்தியா, பெரிய மனுஷன் எவ்வளவு கரெக்டா சொல்லிட்டு போறார்.
யார் அவரா பெரிய மனுஷன்? நீ என்ன சாப்பிட கூப்பிட்டதோட சரி, தப்பி தவறி கூட அவரை கூப்பிட்டாத.
யோ இரு இரு, சமையலா பண்ண போற?
என்ன
ஒண்ணு இல்ல, நீங்க சமையல் பண்ணுங்க பாக்கலாம்.
ஆம்பளை குளிக்கிறச்சே பார்த்தாலும் பார்க்கலாம், ஆனா சமைக்கிறச்சே பார்த்தா மகா தோஷம்.
யாருக்கு?
சமைக்கிறவாளுக்கு.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறேன்?
உன் ஆத்துக்கு போ.
ஏன் ஆத்துக்கா? அப்ப இது யார் இடம்? குத்தகைக்கு எடுத்தாளா இல்ல விலைக்கு வாங்கிட்டாளா?
ஓசல குடி வந்தாலே இலக்காரமா தான் பாப்பேன். அடுத்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
யோ திருட்டு முண்டோ, எல்லாம் பார்த்தாச்சு, ஒண்ணும் மறைக்க முடியாது. கதவை தர. எந்த ஏயா தனி சமையல்னு கௌரவமா சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்பரதா பாவனா காமிச்சிட்டு கோயில் பிரசாதமா தின்னுட்டு இருக்க.
கோயில் பிரசாதம் இல்ல, நான் காலம்புறமே செஞ்சு வச்சுட்டு போனது.
எது புளியோதரையும் சக்கரை பொங்கலுமா? உண்மையை சொல்லு, கோயில்ல இருந்தாரு திருண்ட.
கோயிலோடது அது வாஸ்தவம் தான், ஆனா திருடல. கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய மனுஷர் வந்தார். 10 பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கரை பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார். 10 பரதேசிகள் கிடைக்கல, 9 பேர் தான் கிடைச்சா. அதனால நான் உன்னை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா நீயும் பரதேசி ஆயிட்டேன்னு சொல்லு.
சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பரதேசிகள் மாறதான்.
மரியாதையா உன் பொங்கலும் புளியோதரையும் வெளியே வச்சுட்டு நீயே போய் சமைச்சு சாப்பிட்டுக்க போ.
ஏன் எதுக்கு?
கோபால்,
ஐயோ அம்மா,
ஏ எதுக்குள்ள போன? வெளிய வா.
முடியாது, நான் உள்ள இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லாத.
நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்ல போறேன்.
சொல்லிக்கோ, எனக்கு ஒண்ணு இல்ல, நீதான் உள்ள கூப்பிட்டேன்னு. அப்புறம் ஓ எழுபதா எழுவா.
என்ன கோபால் சமையல்லாம் ஆயிடுதா?
ஏதோ அரைகுறை ஆயின்னு இருக்கு மாமி.
ஆமா, என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ?
உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி? எவ்வளவு, ஒரு 3 வயசு இருக்குமா?
ஐயோ, 20 வயசு ஆறுதுடா.
நம்பவே முடியல மாமி, உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது.
அப்படியா தெரியுது? ஆமா, என்ன சமையல் பண்ண?
வெறும் வத்த குழம்பு மாமி.
என்னமோ கோபால், எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ணா எனக்கு பிடிக்கிறதே இல்ல. எங்க நீ வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம்.
அது மாமி, நான் ஆஞ்சநேயர் விரதத்துல இருக்கேன், அதனால நான் செஞ்சதை வந்து பொம்மநாட்டிகள் கொடுக்கப்படாது.
ஐயோ, நோக்கு நான் வடை பாயசம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே, பரவாயில்ல.
இருங்க இருங்க, அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்தன், அதனால சீதை எது கொடுத்தாலும் வாங்கிக்கலாம், ஆஞ்சநேயர் தான் திருப்பி சீதை கொடுக்கப்படாது. கொடுங்க.
உள்ளவா?
இருங்க இருங்க, எங்க உள்ள?
ஐயோ, வாசப்படியில நின்னுண்டு வாங்கவும் கூடாது குடுக்கவும் கூடாது.
நீங்க அப்படியே இருங்கோ, நானே படி தாண்டி வந்துடுறேன். நடங்கோ, கொடுங்க.
மாமி கை நீட்டுங்க.
எதுக்கு?
கையை நீட்டுங்க சொல்றேன்.
என்ன கோபால்?
ஒண்ணு இல்ல, கண்ணுல ஊத்திட்டேன். அடடா, என்ன வடை, என்ன பாயசம்,
அவ்வளவு டேஸ்டாவா இருக்கு?
டேஸ்டாவா? இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும்.
இல்ல, என் பொண்ணு.
பொண்ணா? நீங்க செய்யலையா? உங்க பொண்ணா செஞ்சது?
நான் தான் செஞ்சேன். என் பொண்ணு கூட உன்ன மாதிரி தான் சொன்னா, அத நினைச்சேன்.